நீங்க அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டுறக்கூடாது, அண்ணாமலை வெற்றி பெற்று விடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. எதனால சார்? எந்த பார்வை? சில ஊழல் குற்றச்சாட்டுகள் இந்த மாதிரிலாம் வரும்போது மக்களுக்கு வெறுப்பு தட்டும் போது இன்னொரு கட்சி அவங்க சூஸ் பண்ண தானே செய்வாங்க.
அகில இந்திய கட்சிகளுடைய ஊழலை உங்களால வெளில கொண்டு வர முடியல.
ஊழல் நடந்திருக்குன்னு ஒரு வழக்கு தொடுக்கலையே சார்.
ஒன்றிய அரசின் பேர்ல தொடுக்க முடியாது. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றாங்க, மணிஷ் சிசோடியாவை கைது பண்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்களை கைது பண்ணுவாரா? பண்ண முடியாது. அவங்களுக்கு போலீஸ் அதிகாரமே கிடையாது. தமிழ்நாட்டிலேயே இருக்கு, பண்ண முடியுமா? நிதி கிடைக்காது சார். இன்னைக்கு கேரளாவில் இன்னைக்கு நிதி இல்லையே, சம்பளம் கொடுக்க முடியல, போட்டு தொண்டை குழியை போட்டு போட்டு நெரிக்கிறாங்க சார். எல்லாமே எவ்ரி திங் வந்து அவங்க கிட்ட தான் இருக்கு சார். மாநில அரசுக்கு அதிகாரமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அவங்க நீட்டை முதல் முதலா அவங்க அறிமுகப்படுத்துறது வந்து மாநில கல்லூரிகளுக்கு இல்லை, தனியார் கல்லூரிகளுடைய இதுன்னு தான் சொல்லி கொண்டு வராங்க. ரெண்டாவது எந்தெந்த மாநிலங்களை விலக்குன்னு சொல்றாங்க. அது அமலுக்கே வரல. காங்கிரஸ் கொண்டு வர்றது அமலுக்கே வரல. உச்ச நீதிமன்றம் அதில் ரத்தே பண்ணிடுறாங்க.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தேர்தல்ல எல்லா கருத்துக்களும் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, பிரச்சாரம் மேற்கொள்வாங்க. முன்னாள் நீதியரசர் திரு ஹரிபரந்தாமன் அவர்கள் தேர்தல் சார்ந்த சில விஷயங்களை குறிப்பிட்டு பேசியிருந்தார்கள் நேற்று. இந்த அவரே நம்மோடு இணைப்புல இணைந்திருக்கிறாங்க. அவர்கிட்ட நம்ம சில விஷயங்கள் எப்படி ஏன் அண்ணாமலைக்கு ஓட்டு போடக்கூடாது, அண்ணாமலை ஏன் வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. வணக்கம் சார், ஹரிபரந்தாமன் சார். வணக்கம் சார். ஒரு கடுமையான விஷயத்தை வைக்கிறீங்க. திராவிட கட்சிகள் தவறு பண்ணாலும் நீங்க அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டுறக்கூடாது, அண்ணாமலை வெற்றி பெற்று விடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. எதனால சார்? எந்த பார்வை?
மாநில கட்சிகள் தான் எதிர்கால இந்தியாவினுடைய வெளிச்சங்களாக நான் பார்க்கிறேன். நான் மட்டும் இல்லை, தயவு செய்து நீங்க இன்றைய ஹிந்துவோட மைய பக்கத்துல பாருங்க, தமிழ் ஹிந்துவோட விஐடி வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் இதை பத்தி இதையே எழுதியிருக்காரு. இந்த நான் சொல்லும் இந்த கருத்தையே எழுதியிருக்காரு. அவர் தமிழ்நாட்டை மட்டும் சொல்லல, இந்தியா முழுவதும் இதுதான் கிட்டத்தட்ட ட்ரெண்ட். இன்னும் எதிர்காலத்துல அந்த ட்ரெண்ட் இன்னும் பலப்படும் சொல்லியிருக்காரு. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா மாநில கட்சிகள் தான் வந்து உண்மையில காங்கிரஸை விட இந்தியா கூட்டணியில் மிக பலமாக இருப்பது மாநில கட்சிகள் தான்.
ம்
எதை மாநில கட்சிகள் இப்ப ஆந்திராவில் எடுத்துங்க, ஆந்திராவில் மாநில கட்சிகள் தான்.
ம்
இது காங்கிரஸோ பிஜேபியோ அங்க இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் கிட்டவோ அல்லது சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கிட்டவோ தான் போகணும்.
ம்
அதே மாதிரி ஒரிசா போனீங்கன்னா அவங்க ஒரு காலத்துல காங்கிரஸ்ல இருந்தவங்க தான். அவங்க அங்கிருந்து வந்த பிஜு பட்நாயக்,
ம்
மேற்கு வங்கத்துல வந்து மம்தா பானர்ஜி, இங்க பீகார்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா லாலு பிரசாத் யாதவுடைய ஆர்ஜேடி, உத்தரப்பிரதேசத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சமாஜ்வாதி, அப்புறம் தேசியவாத காங்கிரஸ் என்சிபிஏ ஒரு மாநில கட்சி தான் என்சிபிஏ.
ம்.
அப்போ நான் இப்ப எவ்வளவு எண்ணிக்கையில சொல்லிட்டேன். அங்க மீதி இடங்கள்ல எல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சிக்கு போட்டியாளராக தேசிய கட்சிகள் இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல மட்டும்தான் மாநில கட்சிக்கு போட்டியாளராக இன்னொரு மாநில கட்சி இருக்கு. அந்த நிலைமை எல்லா இடங்களையும் வரணும்ன்றது நான் சொன்னேன் சார், வேற ஒண்ணுமே இல்லை.
ஓ! <laughs>
ஏன்னா இதுதான் என்னுடைய கருத்தாக நான் சொன்னேன். அதாவது அதனுடைய பொருள், நம்மால அழுத்தம் கொடுப்பதற்கு மாநில கட்சிகளால மாநில மக்களுக்கு கூடுதலாக சாத்தியம் என்று நினைக்கிறேன். நீங்க அகில இந்திய கட்சிக்கு நீங்க என்னதான் கூப்பாடு போட்டாலும் டெல்லி கேட்குமா சார்?
ம்.
நீங்க இத கூப்பாடு வந்து சென்னையில கேட்கும், உங்க கூப்பாடு சென்னையில கேட்கும், ஆனால் உங்க கூப்பாடு டெல்லிக்கு கேட்காது சார்.
ம். ஆமா.
அது பொதுவாக நான் அந்த கருத்தை அந்த அடிப்படையில நான் சொன்னேன். இன்னைக்கு நான் காலையில அந்த கட்டுரை படித்த போது நான் ரொம்ப அதை என்ஜாய் பண்ணி படிச்சேன். நான் அவர் சொன்னதை
நீங்க சொன்னது அதுவும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டீங்களோ?
அதே லைன், ஆமா, அது அவரே அதை வலியுறுத்தி அவர் எழுதி இருக்கிறார்.
<laughs>
ஆமா,
நீங்க ஒரு பார்வையை முன் வச்சீங்க சார், ஏத்துக்கலாம். அதே நேரத்துல மாநில கட்சிகள் அப்படிங்கிறது மாநிலத்துக்கு நல்லது செய்யற நேரத்துல சில ஊழல் குற்றச்சாட்டுகள் இந்த மாதிரிலாம் வரும்போது மக்களுக்கு வெறுப்பு தட்டும் போது இன்னொரு கட்சி அவங்க சூஸ் பண்ண தானே செய்வாங்க. அப்ப நீங்க அடையாளமாக இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அவங்க பெஸ்ட் அப்படிங்கிறத கொடுக்கணும்ல.
நீங்க என்னமோ அகில இந்திய கட்சிகள்லாம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சிகள்ன்றதுல ஆரம்பிக்கிறீங்க. அகில இந்திய கட்சிகளுடைய ஊழலை உங்களால வெளில கொண்டு வர முடியல. நான் உங்களை சீரியஸா கேட்கிறேன். இப்போ சிஏஜி இல்லையா, controller and auditor general of India, அவங்க 2023 அறிக்கையில 7.5 லட்சம் கோடி முறைகேடு ஊழல் நடந்ததாக சொல்லியிருக்காரு. அதெல்லாம் 2G எல்லாம் கம்பேர் பண்ணா இது எங்கேயுமே கிடையாது. குறிப்பா துவாரகா எக்ஸ்பிரஸ் பத்தி சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த கோவிட்ல பீரியட்ல நடந்த அந்த மெடிசின் ஆள் இல்லாமலே மருந்து கொடுத்துருக்காங்க. அதான் அதுல துவாரகா எக்ஸ்பிரஸ் வேல எஸ்டிமேட்டட் காஸ்ட் ஒரு பெர் கிலோமீட்டருக்கு 5 கோடி சார். இப்போ 250 கோடி ஒரு கிலோமீட்டருக்கு ரோடு 250 கோடிக்கு போட்டிருக்காங்க. நான் சொல்ல சிஏஜி. அப்போ அந்த அந்த ரிப்போர்ட் தயார். நான் என்ன, நான் அகில சார், இந்த பணம்லாம் மாநில கட்சிகள் வந்து கையாளுவதற்கே சாத்தியம் கிடையாது. இவ்வளவு பணத்தை அதிகாரமே கிடையாது சார்.
ஊழல் நடந்திருக்குன்னு ஒரு வழக்கு தொடுக்கலையே சார். ஊழல் நடந்திருக்குன்னு வழக்கு தொடுக்கலையே.
அதெல்லாம் தொடுக்க முடியாது சார். சார் ஒன்றிய அரசின் பேர்ல தொடுக்க முடியாது சார். அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்றாங்க, மணிஷ் சிசோடியாவை கைது பண்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்கள கைது பண்ணுவாரா? பண்ண முடியாது. அவங்களுக்கு போலீஸ் அதிகாரமே கிடையாது. தமிழ்நாட்டிலேயே இருக்கு, பண்ண முடியுமா? நிதி கிடைக்காது சார். இன்னைக்கு கேரளாவிலே இன்னைக்கு நிதி இல்லையே, சம்பளம் கொடுக்க முடியல, போட்டு தொண்டை குழிய போட்டு போட்டு நெரிக்கிறாங்க சார். இப்ப மாநில கட்சிகள் இப்படி வரும்போது இன்னும் கூடுதலாக அதிகாரம் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். அவ்வளவுதான். நான் வந்து இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் ஊழலே செய்யலன்னு சொல்ல, நான் யாருமே சொல்ல, ஈவன் அவர் விஸ்வநாதன் அவர்கள் கூட
இல்ல, சில விஷயங்களை மாநில கட்சிகள் செய்ய தவறுனாலதான் நம்மை விட்டு சென்ற தேசிய கட்சிகள்லாம் மீண்டும் ஊடுருவுதோ அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கதானே செய்யுது. மீண்டும் பாஜக அப்படிங்கிறது இன்னைக்கு விஸ்தாரமாக விரிஞ்சிருக்குது. நீங்க கூட குறிப்பிட்டு பேசும்போது அண்ணாமலை ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு ஒரு பெயரை குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. பர்டிகுலரைஸ் பண்ணி அண்ணாமலை ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் பாஜக ஜெயிக்க கூடாதுங்கிறத தாண்டி
இல்ல சார், அப்படி நான் இல்ல சார், நான் என்னுடைய அழுத்தம் பாஜக ஜெயிக்கூடாதுன்னு தான். நான் பேசிய இடம் கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்கள். ரெண்டாவது, அவர் வந்து தமிழ்நாட்டு பிஜேபியினுடைய மாநில தலைவரா இருக்காரு. அந்த முறையில சொன்னே தவிர நான் சொன்னது பிஜேபி தோக்கணும் தான். அதாவது அண்ணாமலை மட்டும் தோக்கணும்னு கிடையாது, மோடி தோக்கணும்னு சொன்னேன் சார். பிஜேபி அதாவது அண்ணாமலை மட்டும் முதல்ல மோடி அரசு வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நாட்டில் எங்க ஒரு அமைப்பு, தமிழ்நாடு பொது மேடை 2024 என்ற அமைப்பு. அது வந்து தேர்தலுக்காக இவ்வளவுதான். அதுக்கப்புறம் நாங்கள தேர்தலெல்லாம் யாரும் நிக்கல. அந்த மேடையினுடைய நோக்கம் வந்து இந்த தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட நிலைப்பாடு எடுக்கிறதுன்றதுதான். உதாரணத்துக்கு அவசர நிலை காலத்தின் போது ஜெயபிரகாஷ் நாராயண் என்ன செஞ்சாரு? ஒவ்வொரு தேர்தலையும் பெரியார் என்ன செஞ்சார்? ராஜாஜி போறதுக்கு அவர் தானே சார் காரணம். காமராசர் இங்க ஆட்சிக்கு வருவதற்கு யார் காரணம்? பெரிய அளவுக்கு குலக்கல்வி ஒழிப்புன்ற முன்னிறுத்தி பண்ணது. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டம் ஜெயபிரகாஷ் நாராயணன் இன்னைக்கு போனா அன்னைக்கு இந்திரா காந்திக்கு ஏற்ற மாதிரி கூட அனைத்து எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து இருப்பார்களா? தமிழ்நாட்டுக்கு நம்ம கிட்ட தான் சார் டாக்ஸ் ஃபுல்லா மாநில அரசுக்கு போறதுக்கு அதிகாரமே கிடையாது. நீங்க இன்கம் டேக்ஸ், அதுக்கப்புறம் உற்பத்தி வரி, நீங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார நடக்கிற எல்லா உற்பத்தி, அது பேர் எக்ஸைஸ், சாரி அது எக்ஸைஸ், அதுக்கப்புறம் கஸ்டம்ஸ், வெளிநாட்டுல இருந்து நீங்க கொண்டு வரீங்க ஒரு திங்ஸ், அதுக்கான எல்லா சார் எந்த வரினாலும் எல்லா வரியும் வந்து அவங்களுக்கு தான் அதிகாரம் இருக்கு. இவங்களுக்கு ஜிஎஸ்டி எல்லாமே எவ்ரி திங் வந்து அவங்க கிட்ட தான் இருக்கு. நம்ம தமிழ்நாடு சார் மாநில அரசுக்கு அதிகாரமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது சார். நீங்க அதே மாதிரி நீட் எடுத்துக்கணும். நீட் வந்து நல்லதா கெட்டதா நான் உள்ள போகல சார். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு கல்லூரிகளை உண்டாக்குனது யார்? எத்தனை கல்லூரி மத்திய அரசு இங்க உண்டாக்கியிருக்கு?
சார், நீட்ல பெரிய விமர்சனம் இருக்குல்ல, திரும்ப திரும்ப பாஜக வைக்கிற குற்றச்சாட்டு அப்படிதானே.
எத்தனை மருத்துவக் கல்லூரிகள்?
காங்கிரஸ்ல குலாம் நபி ஆசாத்தும் தமிழ்நாட்டுல இருந்து திமுக அட்லீஸ்ட் காந்தி செல்வன் அந்த இதுல இருக்கும் போதே இப்படி ஒரு வடிவமைப்பை செஞ்சிருக்க கூடாத, நாங்க வடிவமைப்பு செஞ்சோம் அதுல விலக்கு கொடுத்துதான் செஞ்சோம் அப்படிங்கறதெல்லாம் ஒரு சாக்கு தானே சார்.
அவங்க நீட்டை முதல் முதலா அவங்க அறிமுகப்படுத்துறது வந்து மாநில கல்லூரிகளுக்கு இல்லை, தனியார் கல்லூரிகளுடைய இதுன்னு தான் சொல்லி கொண்டு வராங்க. ரெண்டாவது, எந்தெந்த மாநிலங்களை விலக்குன்னு சொல்றாங்க, அது அமலுக்கே வரல. காங்கிரஸ் கொண்டு வர்றது அமலுக்கே வரல. உச்ச நீதிமன்றம் அதில் ரத்தே பண்ணிடுறாங்க. அதல்ல அல்டமாஸ் கபீரோட பெஞ்ச் வந்து அந்த அந்த திட்டத்தை கூட ரத்து பண்ணிடுது. அதுக்கப்புறம் கொண்டு வர்றது இவங்க தான். காங்கிரஸ் அரசு யூபிஏ அரசு கொண்டு வந்த நீட் வந்து அமலுக்கே வரல. அந்த அமலுக்கு வருவதை ரத்தே பண்ணிடுது.
அல்டமாஸ் கபீர் என்னுடைய அமர்வு, உச்ச நீதிமன்ற அமர்வு. அப்புறம் இவங்க வரப்ப நான் கேட்கறதெல்லாம் சார், நான் சட்டத்தெல்லாம் தூக்கி தூரமா வைங்க சார், நான் சின்ன கேள்வி கேட்கிறேன். இந்த தமிழ்நாட்டோட கல்லூரிகள் இருக்குல்ல, மாவட்டத்துக்கு ஒரு அரசு கல்லூரிகளை உண்டாக்கி இருக்கு. சென்னை நகரத்துல மட்டும் 4 மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு. அப்புறம் இன்னைக்கு தனியார் கல்லூரிகள் இருக்கு. அதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான் இங்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தரும் பலர் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல அந்த தனியார் கல்லூரிகள் வந்து ஒரு கொள்ளைக்கூடமாகலாம் இருக்குன்ற விமர்சனம் இருந்தா கூட இவங்க தமிழ்நாட்டுல இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க தானே சார் வந்து மாணவர் சேர்க்கையை பத்தி முடிவு பண்ணணும். மாணவர் சேர்க்கையை முடிவு பண்றதுக்கு நான் இருக்கேன்னு சொன்னா எப்படி? அவங்க ஒரு கல்லூரி எய்ம்ஸ் தான் ஒன்னே ஒண்ணுதான், அது இன்னும் வரவே இல்லை. அது எய்ம்ஸ் வந்து இன்னும் செங்கல் வடிவத்திலேயே இருக்கு இன்னும். அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கேள்வியாக கேட்கிறோம் சார். இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவருக்கு சொல்ல முடியும். அதை அவருக்கு சொல்ல இப்போ ஏன்னா சார், இப்ப பாருங்க, 1.25 lakhs குரோர்ல அகமதாபாத்ல இருந்து மும்பைக்கு வந்து புல்லட் ட்ரெயின் கொண்டு போறாரு. இந்தியாவிலே முதல் புல்லட் ட்ரெயின் அதான். அதுக்காக நான் அதுக்கு நம்ம மெட்ரோக்கு அவ்வளவு காசு ஆகாது சார். நம்ம புல்லட் ட்ரெயினா கூட இல்லை, ஒத்துவனை கொடுக்க முடியல அப்படின்றத நாங்க சொல்றோம். இதுல என்ன இருக்கு? அது இல்லாம கேட்கறதுக்கு ஏன் சார் கேட்கணும்? இல்லை நான் என்ன கேட்கறதுன்னா ஏன் கேட்கணும்? இப்ப எல்லா மாநில அரசுகளும் ஒரு வலுவாக மாநிலத்தெல்லாம் சேர்ந்து ஒரு வலுவா இருந்தானா இந்த பிரச்சனை எழாதுன்னு நினைக்கிறேன் சார். ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு வலுவான கட்சி, அப்ப இந்திரா காந்தி ஆகட்டும், இப்போது மோடி ஆகட்டும், அவங்க மிக வலுவா இருக்கிறதுனாலதான் ஆபத்துன்னு நான் நினைக்கிறேன். நான் மட்டும் சொல்லல, ஓய்வு பெறும்போது இங்க இருக்க கவுல் இருக்கார் பாருங்க, உச்ச நீதிமன்றத்துல இருந்து ஓய்வு பெற்றார்.
ஆமா,
25 அன்னைக்கு அவர் பேட்டி கொடுத்தார். அவரே சொன்னாரு, சுதந்திரமான நீதித்துறை என்பது ஒரு பலகீனமான மத்திய அரசு இருந்தால்தான் சாத்தியம்னு சொன்னார்.
பலவீனமான அரசு.
அப்போ என்ன சார், அப்போ நான் இல்ல, அவர் வந்து உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்றுட்டு போறாரு, காலேஜத்துல இருக்காரு, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கும் இடத்துல இருந்தவர். அவர் சொல்றாரு.